நினைக்கிறேன்.
प्रधानमंत्री जी, इसके बावजूद पुलवामा के बाद सारे विपक्ष एकजुट होकर उन्होंने कहा कि ये साजिश है, कि ये प्रधानमंत्री नरेंद्र मोदी में इस साजिश में थे। और बालाकोट के अटैक के बाद ऑपोजिशन ने कहा कि देखिए इमरान खान और नरेंद्र मोदी के बीच में मैच फिक्सिंग है। मैच फिक्सिंग शब्द का प्रयोग किया गया था। तो ये पॉलिटिकल अटैक नहीं था, एक पर्सनल अटैक था, आप पर पर्सनल अटैक था। इतना पर्सनल क्यों था? चुनावों के कारण था कि कुछ और था? बैक
ஒரு விஷயம், இந்த வினாவிற்கான விடைய யாரால கொடுக்க முடியும்னா தனிப்பட்ட ரீதியிலான தாக்குதல்கள் நடத்தி பழகினவங்களால தான் முடியும். ஏன்னா அவங்க தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் நடத்துறதுல நிபுணங்க. இந்த நாட்டோட எந்த ஒரு நபராலையும் நரேந்திர மோடியோட தேசபக்தி மேல சந்தேகப்பட முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையே தெரிவிக்கும். நான் சொற்கள் அதை விளக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாவதா, இந்த மாதிரியான எண்ணம் தேசத்தோட ஒரு அரசியல் கட்சி தலைமை கிட்ட இருக்கு. இப்ப இது தேசத்துக்கே அது கவலை அளிக்கிற விஷயம். ஏன்னா இப்படிப்பட்ட மனோநிலை கொண்டவங்க சுயநல அரசியல் லாபத்துக்காக இத்தனை பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இது பத்தி உலக நாடுகள் எல்லாத்தோடைய அனுதாபமும் கிடைச்சிருக்கு, தீவிரவாதம் பிரச்சனையாக்கப்பட்டிருக்கு, உலகத்துல தீவிரவாதத்துக்கு எதிரான போர்ல பாரதம் பெரிய பங்களிப்பளிக்கிற நிலையில இருக்கு. இப்படிப்பட்ட சமயத்துல இந்த மாதிரியான கேவலமான அரசியல்ல ஈடுபட்டு நாட்டுக்கு கெடுதல் செய்யறாங்களே, இது பத்தி அவங்க சிந்திச்சு கூட பார்க்கல. இங்க விஷயம் மோடி இல்ல, இந்த மாதிரியான எண்ணம் மற்றும் மொழி பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா இதெல்லாம் நம்ம தேசத்துக்கு மிகப்பெரிய அபாயகரமான காலகட்டம். சரி, இப்ப நடந்தது என்ன? அவங்க சொல்றதையெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா மக்கள் தரப்பிலிருந்து எதிர்ப்பு கிளம்பின போது அவங்க தங்களோட வாய்களுக்கு பூட்டு போட்டுக்கிட்டாங்க. பிறகு அதிகம் பேசல, தாங்களே பயந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இப்ப கூட நான் என்ன சொல்றேன்னா, அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுக்கள்ல கொஞ்சமாவது உண்மை இருந்துச்சுன்னு சொன்னா, அவங்களுக்கு முதல்ல நம்பிக்கை இருந்தா இந்த தேர்தலில் இதை பிரச்சனையா முன் வச்சு அவங்க களம் இறங்கணும், மக்கள்கிட்ட முன்னிலைப்படுத்தணும். இந்த அளவுக்கு தைரியத்தை அவங்க காட்டினா போதும், அப்புறம் மக்களை தீர்மானம் செஞ்சுக்கிட்டோம்.
खुली बात हो रही है तो मैं और दो सवाल पूछना चाहूंगा आपसे, क्योंकि कैंपेन का पहला इंटरव्यू है। दो बातें हैं, एक जो सारा देश जानना चाहता है और एक सवाल लोगों के मन में है जो ऑपोजिशन बोलती है। पहले जो विपक्ष ये कहती है कि जो कुछ नरेंद्र मोदी करते हैं वो राजनीतिक स्वार्थ के लिए करते हैं, अपने लिए करते हैं, पॉलिटिकल गेन के लिए करते हैं। और अगर वो एसैट का लॉन्च कर रहे हैं तो ये अपने पॉलिटिकल गेन को देख के कर रहे हैं। ये कह रहे हैं कि अगर बालाकोट के बारे में कुछ हो, वो बोल रहे हैं, उसको वो भी पॉलिटिकल गेन के लिए कर रहे हैं। और वो कह रहे हैं कि सब डाइवर्ट करने की कोशिश कर रहे हैं नरेंद्र मोदी। प्रधानमंत्री नरेंद्र मोदी चाहते हैं कि हम नौकरी की बात ना करें, देश के अंदरूनी बातों पर बात ना करें, डाइवर्ट करें नेशनल सिक्योरिटी इश्यूज पर, जिनसे उनको पॉलिटिकल फायदा होगा।
இதுல இதுல மொத விஷயம் என்னன்னா, இது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களோட கற்பனை வள வறுமையை எடுத்து காட்டுது. இதன் காரணமாக தான் அவங்க இப்படி பேசுறாங்க. நான் முத நாள்ல இருந்தே சொல்லிட்டு வரேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இருபத்தஞ்சு லட்சம் வீடுகளை கட்ட எடுத்துக்கிட்ட நேரத்தில் அதே அளவு காலத்தில் ஒன்னே கால் லட்சம் கோடி வீடுகளை கட்டியிருக்கேன். வாங்க விவாதம் செய்வோம் வாங்க. நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நீங்கள் இத்தனை எரிவாயு இணைப்புகள் கொடுத்துருக்கீங்க, நான் கடந்த அஞ்சு ஆண்டுகளில் இத்தனை கொடுத்துருக்கேன். வாங்க விவாதம் செய்வோம் வாங்க. நீங்கள் இத்தனை ஆண்டுகளில் இந்த அளவுக்கு வங்கி கணக்குகள் திறந்திருக்கீங்க, அந்த அளவுக்கு வங்கி கணக்குகளை நாங்கள் அஞ்சு ஆண்டுகளில் திறந்திருக்கோம். வாங்க விவாதம் செய்வோம் வாங்க. இதைத்தானே முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். வேலை வாய்ப்பு பற்றின விவாதம் இதை முதல் நாள்ல இருந்தே சொல்லிட்டு வரேன். ஆனால் நான் வேலை வாய்ப்பு பற்றி பேசினேன்னா, நான் வளர்ச்சி பற்றி பேசினேன்னா அவங்க உடனே வேற பிரச்சனைகளுக்கு தாவிடுவாங்க. இன்னொரு விஷயம், இது எப்படிப்பட்ட அரசுன்னு சொன்னா, இது இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற அரசு. ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ ஒரு அரசு பணி நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நாட்டில் எங்கேயாவது தேர்தல்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஏதாவது சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்கள் இப்படி தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா எப்படி இதை மக்களால் சகிச்சுக்க முடியும்? நம்ம வீரர்கள் மீது மரியாதை வெளிப்படுத்தப்படலை. வருத்தமான விஷயம் என்னன்னா, நாட்டில் சிலர் இவங்களையெல்லாம் தலைக்கு மேலே வச்சு கூத்தாடுறவங்க, இவங்க போடுற மிச்ச மீதியிலிருந்து பிழைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பாகிஸ்தான் பிரதமர் அளிக்கிற விளக்கத்துல தொலைநோக்கு தெரியுது. ஆனா தங்களோட நாட்டின் பிரதமர் மேலே இவங்களுக்கு சந்தேகம் தோணிக்குது. இப்படிப்பட்ட மனிதர்களை நாட்டின் மக்கள் அடையாளம் கண்டுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது ஒரு துர்பாக்கியமான விஷயம். உங்களுக்கே அது நல்லா தெரியும். அபிநந்தன் பத்தின சம்பவம் நடந்தப்ப இந்தியாவோட அனைத்து கட்சிகளும் ஒரே குரல் எடுத்து என்ன சொல்லியிருக்கணும்னா, எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை வீழ்த்தினதுனால நாங்க பாரத இராணுவத்தை நினைச்சு பெருமைப்படுறோம். ஆனா அதுக்கு பதிலா அபிநந்தன் எப்போ வருவார், அபிநந்தன் எப்போ வருவார்னு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஓயாம கூப்பாடு போட ஆரம்பிச்சாங்க. என்னைக்கு என்னைக்கு அபிநந்தன், எந்த அபிநந்தன் திரும்பி வர்றது தொடர்பான விவாதம் நடக்குது. சரிதான், அவர் எதிரிகள் வசம் சிக்கிட்டாரு. யாஜரீக நடவடிக்கைகள் என்ன மேற்கொள்ளணுமோ அது அரசாங்கம் கவனிச்சுக்கும். ஆனா இவங்க நீங்க ராத்திரி மெழுகுவர்த்தி ஊர்வலங்களுக்கு திட்டமிட்டாங்க. அபிநந்தன் விஷயத்துல ஒட்டுமொத்த புல்வாமா சம்பவம் மற்றும் பாலாகோட் விமான தாக்குதல் எல்லாத்தையும் மறக்கடிக்க செய்ய திட்டம் திட்டினாங்க. எதிர்கட்சிக்காரங்க தான்.
கண்டிப்பா இது திட்டமிட்ட சூழ்ச்சி, மெழுகுவர்த்தி ஊர்வலம் நடத்த திட்டம் அபிநந்தனுக்காக. ஆனா மூணு நாலு மணி வாக்குல பாகிஸ்தான் பிரதமர் நாடாளுமன்றத்தில் அறிவிப்பு செஞ்சாரு. இப்ப பாருங்க, இவங்க அரசியல் நாறி போச்சுல்ல. ஒவ்வொரு கணமும் அரசியல் செய்யறவங்க, அதுவும் இந்த மாதிரியான சங்கட காலத்துல இப்படிப்பட்ட ஆளுங்க இந்த மாதிரியான மொழியை பயன்படுத்துறது அழகில்லை.